ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வந்து aadi velli, அதனால் காலையில் ஒரு 5:30 போல் எழுந்திரிச்சிட்டு சிம்பிளாக ஒரு தாமரை கோலம் தான் போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி என்னென்ன வேலைகள் செஞ்சேன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இதே மாதிரி எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படியே இந்த வீடியோவில் டீ போடுறதுலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி என்ன காலையில் டிஃபன் செஞ்சுருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. எப்பயுமே வந்து இட்லி தோசை இந்த மாதிரி ரெடி பண்ணுறதுக்கு இன்றைக்கி வந்து புட்டு ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வந்து மாவு பாக்கெட் வாங்கி வச்சுருந்தேன். அரைச்ச மாவுலாம் காலியாகிடுச்சு, அதனால் சரி இன்றைக்கி பாக்கெட் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். அதே மாதிரி பச்சை பயிரும் வந்து நைட்டு வந்து ஊற வச்சுட்டு படுத்திருந்தேன். அது புட்டு கூட நம்ம சாப்பிட்றப்ப சேர்த்து அவிச்சு சாப்பிட்டோன்னா கொஞ்சம் ஹெல்த்தியாக நல்லாயிருக்கும், வயிறு ஃபில்லாகவும் ஆகும். அதுக்காக தான் அந்த மாதிரி பச்சை பயிறு இல்லைன்னா ஏதாவது வந்து பயிறு வகைகள் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். கொண்டக்கடலை இந்த மாதிரி கூட அவிச்சிட்டு தாளித்து சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். எப்பயுமே நம்ம வந்து கேரளா ஸ்டைலில் வந்து புட்டு ரெடி பண்ணிவிட்டு நிறையா பார்த்துருப்போம். தேங்காய், அதுக்கப்புறம் மாவு, அப்புறம் தேங்காய் அந்த மாதிரி வைக்கிறது மாதிரி டம்ளர் சைஸில் அந்த புட்டு மேக்கர் இருக்கும்ல, அதில் வந்து நம்ம எப்பயுமே செஞ்சு செஞ்சு பழகிட்டோம். ஆனால் இது இப்போ வந்து நம்ம முன்னாடி மாதிரி கிராமத்து சைடில் இட்லி சட்டியிலே செய்வாங்கள்ல, அது மாதிரி நான் எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு ப்ராப்பராக சொல்லியிருக்கேன். வாங்க பார்க்கலாம், தெரியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல. அதனால் எப்பயும் போல் நம்ம செய்கிறது மாதிரி இட்லி சட்டி வச்சு இன்றைக்கி வந்து செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கியோவுக்கு வந்து பால் வந்து எடுத்து வச்சுட்டு இந்த பாலில் வந்து டீ போட்டுக்கலாம். அப்புறம் வந்துட்டு நான் புதுசாக வந்து இட்லி சட்டி வாங்கியிருந்தேன். எப்படியும் ஒரு ஒரு வருஷம் இருக்கும். அதுதான் இன்றைக்கி அதை யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ இனிமேல் வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஏன்னா அந்த பழசு வந்து வச்சுருந்தது சின்ன சட்டியாகவும் இருக்கும். அதுவும் இல்லாமல் நான் கீழே இது அவசரத்தில் எடுக்கிறப்ப போட்டதுனால மூடி வந்து திறக்கிறப்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏதாவது அந்த கத்தி இல்லைன்னா ஸ்பூன் வச்சு அடித்து அடித்து தட்டி விட்டு எடுக்கிறது மாதிரியே இருக்குதா. அதனால் சரி இனிமேல் புதுசு மட்டும் வச்சு என்ன பண்ண போகிறோம், எடுத்து ஒரே இதாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்து இன்றைக்கி வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். நல்லா பெரிய சட்டியாக இருக்கும். இது ஒன் டைம் ஊற்றினோன்னாலே 3 தட்டு இருக்கிறதுனால நிறையா இட்லி வரும். அதனால தான் சரி முன்னாடி வாங்குறப்பயுமே யோசிச்சு தான் வாங்கினேன். இனிமேல் மறுபடியும் குட்டி குட்டியாக வாங்காமல் கொஞ்சம் பெருசாகவே வாங்கிக்கலாம். ஏன்னா பசங்கள்லாம் பெருசாகிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஏதாவது ஃபங்க்ஷன் டைமுக்கும் நிறையா இட்லி வந்து டக்குன்னு ஊற்றணுன்னா ஈஸியாக இருக்கும். அப்புறம் சொந்தக்காரவங்க யாரும் வர்றாங்கன்னா அப்படின்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால தான் பெருசாகவே கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன்.
புட்டு ரெடி பண்ணிவிட்டு காலை டிஃபன் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் லஞ்சுக்கு வந்து என்ன செஞ்சுருந்தேன்னு சொல்லிவிட்டு வாங்க பார்க்கலாம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு குளிச்சுட்டு கிளம்பிட்டு நிலைவாசல் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போயிருந்தேன். இன்றைக்கி வந்து Amman Kovil, துர்க்கை Amman Kovil வந்து பக்கத்தில் தான் இருக்கும். கொஞ்சம் தூரம் நடந்து போகிற டிஸ்டன்ஸ் தான். அங்கே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்தேன். விளக்கெல்லாம் போட்டுட்டு சூப்பராக திருப்தியாக சாமி கும்பிட்டாச்சு. எப்பயுமே வந்து ஆடி மாதம் வர்றப்ப வெள்ளி வெள்ளிக்கிழமைக்கு அந்த கோயிலுக்கு வந்து முன்னாடிலாம் வந்து போய்க்கிட்டே இருப்பேன். பசங்க சின்ன பசங்களாக இருக்கப்பயுமே ஸ்கூலில் அனுப்பிச்சி விட்டுட்டு அங்கே வந்துட்டு போயிடுவேன். அதனால் இப்போயுமே வந்துட்டு டைம் கிடைக்கிறப்பெல்லாம் வந்து கண்டிப்பாக அங்கே போயிட்டு வருவேன். ஏன்னா எனக்கு அது வந்து ராசியான கோயில்னு கூட சொல்லலாம். ஏன்னா நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறப்பயுமே வந்து அந்த கோயிலில் போயிட்டு சாமி கும்பிடுவேன். ஆனால் கஷ்டத்தை சொல்லி மட்டும் என்றைக்குமே வேண்டவே மாட்டேன். ரொம்ப ஃபீலிங்காக அழுக வர மாதிரி கூட இருக்கும். அப்போ கூட வந்து என்னன்னு சொல்லிட்டு எதுவுமே சொல்ல மாட்டேன். எப்பயும் போல் விளக்கு போட்டுட்டு சந்தோஷமாக சாமி கும்பிட்டுட்டு எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் நாங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறதோடையே வந்துடுவேன். இப்போல்லாம் வந்து அதே மாதிரி தான். ரொம்ப ஃபீலிங்காக கஷ்டன்றப்ப கூட கோயிலுக்கு வந்து போகணுன்னு தோணாது. சந்தோஷமாக இருக்கிறப்ப மட்டும்தான் கோயில் போயிட்டு சாமிக்கு வந்து நன்றி சொல்லிட்டு வேண்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பேன். இதே மாதிரி யாரெல்லாம் வந்து நினைப்பீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். என்னைய மாதிரி யார் இருக்கீங்க, இந்த மாதிரியே ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு எப்பயுமே நம்ம வந்து ஒரு பிளான் வந்து போட்டோன்னா அந்த பிளான் படி தான் வந்து எல்லாமே நடக்கும் அப்படின்னு வந்து நினைக்கவே கூடாது. நம்ம என்ன தான் பிளான் போட்டோன்னாலும் கடவுளோட பிளான் வந்து ஒன்று இருக்கும். அதனால் நம்ம பிளான் போட்டோன்னா நம்ம லைஃப்பில் கடைசி வரைக்கும் நம்ம வந்து எந்த ஒரு இதையுமே விஷயத்தையும் பிளான் பண்ணி பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். நம்ம ஒரு சில விஷயங்கள் வந்து மெயினாக யோசித்து பண்ணுறது வந்து அது தனிப்பட்ட விஷயம். மித்தபடி எல்லாத்துக்குமே வந்து நம்ம இப்படி தான் இருக்கணும், நம்ம லைஃப்பில் மற்றவங்களும் இப்படி தான் இருக்கணும் அப்படின்லாம் வந்து பிளான் போட்டோன்னா கண்டிப்பாக அது வந்து செல்லுபடியே ஆகாது. நம்ம போடுற பிளானை விட மேலே இருக்கிறவர் பெரிய பிளானாக போட்டு வச்சுருப்பார். அது நான் வந்து கண்கூடாக நிறையா விஷயங்களில் வந்து பார்த்துருக்குறேன். அதனால் ஏதோ ஒரு விஷயமுமே வந்து நம்ம லைஃப்பில் முக்கியமான விஷயங்கள் வந்து யோசிக்கணும், செயல்படுத்தணும். எல்லாத்துக்கும் நம்மளே வந்து யோசித்து பிளான் பண்ணி பண்ணணும், நம்ம நினச்சது தான் நடக்கணும் அப்படின்னு பற்றி நினைக்கவே கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம முடிஞ்சளவு வந்து மாற்றிக்கணும் அப்படின்னு தான் நான் நினப்பேன். ஏன்னா எனக்கு வந்து நான் எதையுமே வந்து அவ்வளோ சீக்கிரம் எந்த ஒரு விஷயத்துக்கும் அடுத்தவங்க வந்து சம்மந்தப்பட்டது எதுவுமே வந்து பிளான் போடவே மாட்டேன். கடவுளாக பார்த்து எனக்கு அமைச்சு கொடுக்குறது தான். என்னோடய கஷ்டங்கள் எல்லாமே வந்து அவராகவே வந்து முடிஞ்ச அளவு வந்து நம்ம லைஃப்பில் வந்து மாற்றி கொடுத்தது தான் நான் நினைக்கிறேன். எந்த விஷயத்துக்குமே வந்து அதிகமாக போட்டு யோசித்து குழப்பிட்டு இருக்கவே மாட்டேன். அது சந்தோஷமான விஷயமா இருந்தாலும் சரி, கஷ்டமான விஷயமா இருந்தாலும் சரி, கடவுள் விட்ட வழி அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்றுக்குவேன்.
நான் எதுவுமே வந்து ஒரு டைம் கஷ்டம் அப்படின்னு சொல்லி நடக்கிறது கடைசி ஃப்யூச்சரில் போக போக பார்த்தா அது வந்து நம்மளுக்கு நல்ல விஷயமாவே தான் இருக்கும் தோணும் பின்னாடி யோசிச்சு பார்க்குறப்ப. அந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்ம லைஃப்பில் வந்து நிறையா நடக்கும். இது வந்து நான் நிறையா என்னோடய லைஃப்பில் வந்து பார்த்தது தான். அதனால் யாருமே வந்து எந்த ஒரு இதுக்கும் அதிகமாக மண்டையை போட்டு குழப்பிட்டு பிளான் வந்து அதிகம் போடாதீங்க. முடிஞ்ச அளவு வந்து எல்லாமே இயற்கையாக நடக்கட்டும், கடவுள் விட்ட வழின்னு சொல்லிட்டு நம்ம வாழ்க்கையை சந்தோஷமாக நிம்மதியாக நல்லா யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அப்புறம் எப்பயும் போல் வாங்க புட்டு செய்கிறதுக்கு போயிடலாம். மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கையில் தெளிச்சிட்டு தான் வந்து பிசைஞ்சிக்கணும். நிறையா ஊற்றிட்டோன்னா அப்புறம் கொழுக்கட்டை மாவு மாதிரி ஆயிரும். உப்பு வந்து லைட்டாக வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாவு வந்து நல்லா கொஞ்சம் ரவை பதத்தில் குருணை குருணையாகவே தான் இருந்துச்சு. நம்ம வீட்டிலையுமே வந்து அரிசி ஊற வச்சுட்டு நல்லா ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே ஊற வச்சிட்டோன்னா சுத்தமாக தண்ணி வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து இடிச்சிட்டு வந்துட்டு வெறும் வடைச்சட்டியில் குறைவான தீ வச்சு நல்லா வறுத்து ஈரப்பதம் போகிறது அளவுக்கு வறுத்துட்டு நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதுவுமே இதை விட இன்னும் நல்லா வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது என்றைக்காச்சும் ஒரு நாள் நான் ட்ரை பண்ணி செய்கிறப்ப வந்து உங்களுக்கும் வீடியோ வேணால் கொடுக்குறேன். கொஞ்சம் நேரம் அதிகமாக எடுத்துக்கும், ஆனால் மித்தபடி நம்மளுக்கு வந்து அந்த வாசம் டேஸ்ட்டெல்லாம் வந்து நல்லாயிருக்கும். முன்னாடி ஒரு 2-3 டைம்ஸ்க்கு மேலே செஞ்சுருக்கேன், நல்லாயிருக்கும். இனிமேல் செய்கிறப்ப காமிக்கிறேன். அப்புறம் வந்து நம்ம தேங்காய் உடச்சிட்டு துருவிக்கலாம் புட்டுக்கு வந்து சேர்த்துக்கிறதுக்காக. இன்றைக்கி ஒரு தேங்காய் வந்து ஃபுல்லாக திருகி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் என்னென்ன வந்து புட்டு அவிச்சதுக்கப்புறம் அதில் மிக்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி தேங்காய் துருவிக்குவோம். இந்த இது மாவு வந்து லைட்டாக ரவை பதத்துலேயே நம்மளுமே வந்து மிஷினில் கொடுத்துட்டு சொன்னோன்னா புட்டுக்குன்னு சொல்லிட்டு அவங்க லைட்டாக வந்து இது பண்ணி தருவாங்க. லைட்டாக கொர கொரப்பாக இருக்கிறது மாதிரி வந்து இடித்து தருவாங்க. அந்த மாதிரி வாங்கிட்டு நம்மளும் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து நல்லாயிருக்கு. ஆனால் மாவு வாசமாகவும் இருந்துச்சு. ஆனால் நம்ம வீட்டில் செய்கிற லெவலுக்கு வந்து வருமானா கொஞ்சம் வந்து டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் இதாக தான் இருந்துச்சு. மித்தபடி நம்ம வீட்டில் ரெடி பண்ணுறதுல தண்ணி வந்து அவ்வளோவுக்கு நிறையா சேர்க்குறதுக்கு தேவையில்லை, கொஞ்சம் தான் தண்ணி தேவைப்படுறது மாதிரி இருக்கும். ஆனால் இதில் வந்து தண்ணி நம்ம நிறையா வந்து அப்பப்போ அப்பப்போ நிறையா தெளிச்சிக்கிட்டே இருக்கிறது மாதிரியே இருந்துச்சு. நிறையா தண்ணி வந்து இழுக்குது. அதே மாதிரி கொஞ்சம் நம்ம தண்ணி தெளிக்க தெளிக்க வந்து மாவுமே கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகிட்டு நல்லா இருக்குது. அதளவு பரவாயில்ல, ஆனால் சாப்பிட்லாம். என்னைக்காச்சும் ஒரு நாள் நம்மளுக்கு முடியலை, டைம் கிடைக்கல, இந்த மாதிரி டிஃபன் ஐட்டம் ஏதாவது வேணும்னா வாங்கிட்டு செஞ்சுக்கலாம், நல்லாயிருக்கு. வாழைப்பழம் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா இப்போ நான் வச்சுருக்கிறது மாதிரி பயறு வகைகள் ஏதாவது வந்துட்டு வேக வச்சு தாளித்து அது கூட வந்து சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். ஹெல்த்தியாகவும் இருக்கும், நம்மளுக்கு வந்து முன்னாடி சொன்னது மாதிரி வயிறு ஃபில்லிங் ஆனது மாதிரியும் இருக்கும்.
அதுக்கப்புறம் இந்த ஃப்ரிட்ஜில் வந்து வைக்கக்கூடாததுன்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா அதுவும் நான் முன்னாடியில் சொல்லணும்னு நினச்சிட்டே இருப்பேன். நிறையா வீடியோவில் பார்க்குறப்ப ஒரு சில பேர் கொண்டு போய் அதெல்லாம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறாங்க. வாழைப்பழம், உருளைக்கிழங்கு, வாழைக்காய் இந்த மாதிரி ஐட்டம்லாம் நம்ம வந்து வெளியில் வச்சு யூஸ் பண்ணுறது தான் நல்லது, ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது எப்படின்னு தெரில, உங்களுக்கும் தெரிஞ்சிச்சுன்னா இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். உண்மையான்னு சொல்லிட்டு வேணால் சொல்லுங்கப்பா, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம எப்பயும் போல் புட்டு சூப்பராக ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம வேக வச்ச புட்டெல்லாம் வந்துட்டு இன்னொரு சட்டியில் வந்துட்டு மாற்றி எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் இதில் வந்து நான் என்னென்ன இன்றைக்கி ஆட் பண்ணுறேன்னா, நம்ம துருவுன தேங்காய் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சர்க்கரை தேவையான அளவு போட்டுக்கலாம். அப்புறம் வந்துட்டு நெய் இருந்துச்சுன்னா நெய் சேர்த்தும் பிசைஞ்சுக்குவேன். இன்றைக்கி நெய் வந்து அவ்வளோவா நிறையா இல்லை, கொஞ்சமாக தான் இருக்குது. இதுக்கு தேவையான அளவு பத்தாது. அதனால் வந்து நல்லெண்ணெய் இருக்குது, அதை வந்து ஊற்றிட்டு ஒன்றா சேர்த்து அதோடு வந்து நம்ம கிளறிட்டு சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் வந்து நல்லா வாசமாகவும் இருக்கும். ரெண்டாவது புட்டு நல்லா சாப்பிட்டா நல்லாயிருக்கும், அதுக்காக வேண்டி சேர்த்துக்கலாம். நெய் ஊற்றுனோன்னா இன்னும் அதை விட இன்னும் ரொம்பவே வாசமாக டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி பண்ணுவீங்கன்னா எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் நீங்களும். அதுக்கப்புறம் வந்துட்டு இடியாப்பமும் இதே மாதிரி தான் செய்வோம். இடியாப்பத்துக்கு என்னென்ன இதே மாதிரி தான் ஆயில், சர்க்கரை, தேங்காய் இதே மாதிரி சேர்த்து தான் செய்வோம், நல்லாயிருக்கும். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. மறுபடியும் சொல்லிக்கிறேன், ரொம்ப பிடிச்சிருந்துச்சு நான் சொல்கிற விஷயங்கள், வீடியோ போடுறது ஏதாவது யூஸ் ஆகும், நல்ல விஷயங்கள் தான் அப்படின்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பயறு நல்லா வெந்துருச்சு, அதுவும் எடுத்துகிட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு உப்பு வந்து லைட்டாக தூவிட்டு கிளறி எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து காலையிலேருந்து ஒரே பரபரப்பான வேலைகள் தான். கோலம் போட்டதுலேருந்து ஃபுல்லாகவே வந்து வேலை இன்றைக்கி இருந்துகிட்டே இருந்துச்சு. ஏன்னா கோயிலுக்கு போகணுன்னு சொன்னால் அதுக்கு தக்கன நம்ம வந்து எல்லாமே ரெடி பண்ணணும்ல, சமைச்சி வச்சுட்டு போகணும். அப்புறம் போயிட்டு வந்துட்டு சமைக்கணும்னு சொன்னோன்னா லேட்டாயிரும். ஏன்னா அங்கே வந்து 12 மணிக்கு மேலே தான் துர்க்கைக்கு வந்து இது அபிஷேகம்லாம் பண்ணுவாங்க. நம்ம 12 மணிக்கு முன்னாடி போயிட்டு விளக்கு போட்டுட்டோன்னா அதுக்கப்புறம் abisekam பார்த்துட்டு அப்படியே சாமி கும்பிட்டுட்டு வரலாம். அதுக்காக சீக்கிரமாக கிளம்பணும்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி முன்னாடி மாதிரியே போன உடனே ரொம்ப திருப்தியாக மஞ்சள்லாம் போட்டுட்டு அதிலேயே குட்டியாக கோலம் போட்டுட்டு விளக்கு வந்து எடுத்துகிட்டு ஏற்றிக்கிட்டேன்.
அதே மாதிரி அங்கே பைரவருக்குமே வந்து abisekam பண்ணியிருந்தாங்க. அம்மனுக்கு வந்து எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே பைரவருக்கு போயிட்டு abisekam பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டாங்க. அங்கே வந்துட்டு எல்லாருமே அந்த நகையெல்லாம் வாங்கிட்டு அதுவும் சாமிக்கு வச்சாங்க. இல்லாதவங்கன்னு சொல்லிட்டு காயின் கொடுத்தோன்னா அதை வந்து சாமி மேலே வந்து வச்சுட்டு சாமி திருப்பி மறுபடியும் நம்மளுக்கே வந்து என்னென்ன கொடுத்தோமோ அதெல்லாம் வந்து அவங்கவுங்க எடுத்துக்கலாம் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் அதுக்கப்புறம் 10 ரூபா காயின் வச்சுருந்தேன். அதுதான் கொடுத்துட்டு மறுபடியும் வந்து சாமி கும்பிட்ட உடனே எடுத்துக்க சொன்னாங்க. எல்லாருமே அவங்கவுங்க பொருளை வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அது பத்திரமா எங்கேயாவது ஞாபகார்த்தமாக சாமியை வேண்டிட்டு பீரோவில் இல்லைன்னா சாமி ரூமில் எங்கேயாச்சும் வச்சுக்கலாம். அந்த மாதிரி நானும் கொண்டு வந்துட்டு சாமி ரூமில் தான் வச்சுருக்கேன். அது வந்து திருப்பி அதுக்கப்புறம் வந்துட்டு அம்மனுக்கு விளக்கு போட்டதுக்கப்புறம் நல்லபடியாக சாமி கும்பிட்டோம். பால் abisekam, அப்புறம் மஞ்சள், சந்தனம், தயிர் எல்லாமே வச்சு abisekam பண்ணியிருந்தாங்க. சூப்பராக திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு ரொம்ப நாளுக்கு அப்புறம் வீடு திருப்பி வந்தாச்சு. போகிறப்ப வந்துட்டு சாம்பார் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து புடலங்காய் பொரியல் வந்து பண்ணியிருந்தேன். சாதமும் வடிச்சிட்டு ரெடி பண்ணிட்டு போயிருந்தேன். நான் திருப்பி ரிட்டன் வர்றப்ப 1 மணி 1:30 ஆயிடுச்சு. அதனால் அதுக்கப்புறம் வந்துட்டு லஞ்ச் ரெடி பண்ணுறதுக்கு கண்டிப்பாக லேட் ஆயிரும். அதனால தான் போகிறப்பயே வந்து ரெடி பண்ணிவிட்டு வச்சுட்டு போயிட்டேன். அங்கே அம்மன் கோயிலில் போயிட்டு நான் இந்த இது நான் தான் போட்டிருந்தது. கோலமாவு போட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே விளக்கு வச்சுட்டு இது சாம்பிராணியும் வந்து ஒன்று வச்சுக்கிட்டேன். இங்கே ஃபுல்லாக எல்லாமே வந்து எல்லோரும் போட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் இது பைரவருக்கு abisekam பண்ணது உங்களுக்கும் வந்து காமிக்கலான்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்திருந்தேன். இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவை பொறுமையாக பார்த்தா எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இது வந்து ஈவினிங் வந்து வீட்டில் சாமி கும்பிட்டது. விளக்கேற்றிட்டு நிலைவாசல்லாம் வந்து சாம்பிராணி காமிச்சிக்கிட்டேன். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.